Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்ப ராசியிலே, மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானா செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாசத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாசத்துல அமையிறது. இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே. பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாசம் பிறகிறது, சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். அதை சொல்லிட்டு பதினாறாம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாசத்துல வரக்கூடிய. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி ம மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவான், சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வரும். மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம், ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை கா அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலாம் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில், அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறேன். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது.
அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலைன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் நீங்கள் எனக்கு ஃபோன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த மாதம் அதாவது மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இருந்தாலும் சனி பகவானோட சஞ்சாரம் பண்ணுறது அந்த அளவுக்கு வசதி இல்லை. ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். அதில் வந்து சனி பகவானுக்கே கடுமையான ஒரு பலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிரக யுத்தம்னு கூட சொல்லலாம். சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது, அதாவது மாச பலன் சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புத பகவானை வச்சு சொல்லக்கூடியது. இந்த மாதம் அதாவது மாசி மாதத்தில் சம சப்தமத்தில் சூரியனும் புதனும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எதிராளிகளை நம்ப வேண்டாம். எதிராளிகள்னு சொல்கிறது வந்து நண்பர்களையும் நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியை ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு பகவான் பார்க்குறதும், அதை தவிர வந்து ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். உங்களை எளிதாக யாராலும் வெல்ல முடியாது. பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏதாக இருந்தாலும் உங்களால் வெல்லக்கூடிய அளவுக்கு பெரிய வெற்றியை காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தாலும் நன் நட்பு வட்டாரங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், நண்பர்களை நம்ப வேண்டாம். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடும், இருந்தாலும் எதிராளிகள் இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கார். மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் வந்து புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நிலம் கான்ட்ராக்ட் விற்கிறவங்க, வாங்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இந்த இந்த கார்பெண்டர்ஸு, அதை தவிர வந்து மரம் அறுத்து வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா அதுவும் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவானே பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்திரகாரகன், புத்திரகாரகனே புத்திரஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையில் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிராப்தி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் அதிக முதலீடு போட வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்ல ரெண்டாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே ரெண்டாம் அதிபதியும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் எந்த ஒரு விஷயத்தையும் நண்பர்கள் மூலியமோ அடுத்தவங்க சொல்கிறத பற்றி அதை வந்து கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம். அதன் மூலியமாக புதிய வேலை அமையும். அரசாங்க உத்தியோகம், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து மருத்துவ பணியாளர்கள், மருத்துவ போ மருத்துவத்தில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரத்த சம்பந்தமான இந்த டெஸ்டிங்லாம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சூரிய பகவானும் புத பகவானும் இருக்க, அவர் வந்து புத பகவான் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து மீன ராசிக்கு போகிறார். எட்டாம் இடத்துல போய் மறைய போகிறார். இந்த மாதத்தில் வந்து உடல்நிலை வந்து நல்லபடியாக இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் மாணவியர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் அதிகம். ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகர் உங்களுக்கு, அவரே ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்திலிருந்து உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். அதுவும் வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், ஒரு பெரிய சுபரோடு இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியின் அதிபதியே வந்து ஏழாம் இடத்துல போய் அவர் வந்து சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் ஏற்றத்துடன் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அது தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ஃபாரின் போகணும் படிக்கிறதுக்குன்னு இருக்கிற வாழ்க்கெல்லாம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து இந்த நாட்களில் வந்து எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இது வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நாட்களும், இதை தவிர வந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை வரலும் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பொதுவாகவே சனி பகவானுக்கு உண்டான சில விஷயங்களை செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சனி பகவானுக்கு உண்டான விஷயங்கள்னால் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாமக்கல் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போய் தரிசிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அது தவிர வந்து இந்த பதனி நுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி அதாவது உழைப்பாளிகளுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஃபிசிக்கல் லேபர்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தில் கொண்டு போய் முடியும். அவர்களுக்கு வந்து இந்த பதனி நுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா பதனி நுங்கும் சனி பகவானுக்கு உண்டான ஒரு பதார்த்தமாக சொல்லப்படுறது, அதாவது இயற்கை பதார்த்தமாக சொல்லப்படுறது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் கருங்குவளை மலர் வாங்கி சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்றதும் சொல்கிறோம். இந்த தவிர வன்னி மரம் வன்னி மரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு எட்டு தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக இருக்க இருக்காது. இதுவரையிலும் அந்த பிரச்சனையும் இனிமே வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றத நிச்சயமாக.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.